ஜோர்டான் வரலாறு, கலாச்சாரம் மற்றும் இயற்கை அழகின் கலவையா திகழ்கிறது தான் ஜோர்டான். உலகின் மிக முக்கிய சுற்றுலா தலங்களில ஒன்றும் ஜோர்டன் தான். பண்டைய நபதியர்களால கட்டப்பட்ட பெட்ரா நகரம் உலக அதிசயங்கள்ல ஒன்று. இந்த பெட்ரா நகரம் ஜோர்டன்ல தான் காணப்படுது. இந்த பெட்ரா நகரத்தினுடைய வடிவமைப்பு, அதே நேரம் கட்டடக்கலை, அவர்களுடைய நுட்பம், அவர்களுடைய சிந்திக்கும் திறன் சகலத்தையும் இந்த பெட்ரா நகரத்துல பார்க்க முடியும். பண்டைய கால மக்களின் கலைத்துறையின் ஒரு சிறப்பான அம்சமாக காணப்படுவதுதான் இந்த பெட்ரா நகரம். இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பும் மக்களின் பண்பாடுகளும் விருந்தோம்பல் பண்பாடும் உலகின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒன்றாக காணப்படுது. இப்படி ஒரு பழமையான வரலாற்றை கொண்ட வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாடான ஜோர்டனை பற்றிய ஒரு சில தகவல்களை தான் இந்த ஒரு பதிவு மூலமா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதிகாரப்பூர்வமாக அஷேமைட் கிங்டம் of jordan அழைக்கப்படுற நாடுதான் ஜோர்டான். மத்திய கிழக்குல தென்மேற்கு ஆசியாவுல ஜோர்டன் ஆற்றுக்கு கிழக்கு திசையில அமைந்திருக்கக்கூடிய நாடுதான் ஜோர்டன். 88,794 சதுர கிலோமீட்டர்கள் கொண்ட இந்த ஒரு நாட்டுல கிட்டத்தட்ட 11 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வாழ்கிறார்கள். அம்மான் இந்த நாட்டினுடைய தலைநகரம், அதே நேரம் மிகப்பெரிய நகரமாகவும் காணப்படுது. அம்மான் நகரத்துல இருக்கக்கூடிய மக்கள் தொகையில பெரும்பான்மையானவர்கள் அரேபியர்கள். அவர்கள 3/3 பங்கு பாலஸ்தீனிய அரேபியர்கள். அண்டை நாடான இஸ்ரேல் மற்றும் மேற்கு கரையில இருந்து அரபு இஸ்ரேல் போரின் விளைவாக ஜோர்டனுக்கு தப்பி வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி வரலாறு குறிப்பிடுது. இந்த நாட்டினுடைய பிரதான மொழி அரபு, அதே நேரம் மதம் இஸ்லாம். இந்த நாட்டினுடைய நாணயம் ஜோர்டானிய தினார். இந்த நாட்டினுடைய 4/5 பங்கு பாலைவனமாகத்தான் காணப்படுது. மிச்சம் இருக்கிற இந்த 1% தான் மக்கள் அவர்களுடைய தேவைகளை சந்தித்துக் கொள்றதாகவும், அது மாத்திரமல்ல அவர்களுடைய குடித்தனங்களை நடத்தக்கூடிய இடங்களாகவும் காணப்படுது. விவசாயமாக இருக்கட்டும், நீர்ப்பாசனமாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த ஒரு 1% நிலத்துல தான் இடம்பெறுது. இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் பெரும்பாலும் உற்பத்தி மற்றும் சேவைகளை அடிப்படையாக கொண்டது. சுற்றுலாத்துறையும் இந்த நாட்டினுடைய வருமானத்தில் ஒரு பங்கை செலுத்துகிறது. மருந்துகள், பழங்கள், காய்கறிகள் மற்றும் உரங்கள் இவர்களுடைய பிரதான ஏற்றுமதியாக காணப்படுகிறது. ஜோர்டனானது தனது வரலாற்றின் பெரும்பகுதியை இஸ்ரேலுடன் பகிர்ந்து கொள்ளுகிறது. காரணம், இரண்டும் பாலஸ்தீனம் என வரலாற்று ரீதியாக அறியப்பட்ட பகுதியை ஆக்கிரமித்த இரண்டு நாடுகள். இன்றைய ஜோர்டானின் பெரும்பகுதி தாவீது மற்றும் சாலமன், அதாவது கிறிஸ்துவுக்கு முன் 1000 இஸ்ரேல் ராச்சியத்தின் ஒரு பகுதியாக இருந்ததாகவும் வரலாறுகள் குறிப்பிடுகிறது. ஜோர்டானினுடைய மனித வரலாறு கிட்டத்தட்ட 7000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு கூறப்படுகிறது.
இந்த நாட்டினுடைய பாறை வரைகலைகள் மற்றும் நகர அமைப்புகள் நபதியர்கள், கானானியர்கள் மற்றும் பண்டைய சமூகம் சார்ந்த நாகரிகங்களை வெளிப்படுத்துகிறதாக காணப்படுகிறது. பெரும்பாலான இடங்கள் மணல் வீடுகள் மற்றும் சிறிய சமூகங்கள் கொண்டதாக இருந்திருக்கிறது. நபதியர்கள் ஜோர்டானில் வாழ்ந்த முதல் முக்கிய இனமாகும். இவர்களால் சிவப்பு மணற்கல்லால் கட்டப்பட்ட பெட்ரா நகரம்தான் பண்டைய காலத்தில் வர்த்தக மையமாகவும் கட்டிடக்கலையின் அற்புதமாகவும் விளங்கியது. ரோமானியரினுடைய ஆட்சியின் கீழ் இருந்தபோது ஜெராஸ் மற்றும் பிலதெல்பியா போன்ற நகரங்கள் பெரும் வளர்ச்சி பெற்றன. அவர்கள் கட்டிய ஆடம்பரமான தியேட்டர்கள், கோவில்கள் மற்றும் நீர்வழிகள் இன்று வரை சர்வதேச சுற்றுலா மையங்களாக காணப்படுகிறது. 4ஆம் நூற்றாண்டில் ஜோர்டனானது பைசாந்திய ஆட்சியின் கீழ் சென்ற போது கிறிஸ்தவ மதம் மிகவும் பரவலான ஒரு காலமாக கருதப்படுகிறது. அரபு இஸ்லாமிய படைகள் 7ஆம் நூற்றாண்டில் ஜோர்டனை கைப்பற்றிய பிறகு ஜோர்டனானது இஸ்லாமிய நாகரிகத்தின் முக்கிய கல்வி மற்றும் வர்த்தக மையமாக மாறியது. கிறிஸ்துவுக்கு பின் 1516 1918 வரைக்கும் ஜோர்டன், அதாவது கிட்டத்தட்ட 400 வருடங்கள் ஒட்டோமன் பேரரசின் கீழ்தான் ஜோர்டன் காணப்பட்டது. ஒட்டோமன் பேரரசின் காலத்தில் பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் விவசாயத்தில் ஓங்கி இருந்த ஜோர்டனுடைய வர்த்தகமானது ஒட்டோமன் பேரரசின் முடிவில் வறுமை மற்றும் பொருளாதார பாதிப்புகளையும் சந்தித்தது. அதன் பிறகு ஏற்பட்ட முதலாம் உலகப் போர் ஜோர்டனில் புதிய ஆட்சி மாற்றங்களை கொண்டு வருகிறது. 1921ஆம் ஆண்டில் ஜோர்டன் ஹாசிமைட் குடும்ப ஆட்சிக்கு வருகிறது. பிரிட்டிஷ் மண்டலமாக இருந்து ஜோர்டன் 1946ஆம் ஆண்டு முழு சுதந்திரத்தை பெறுகிறது. 1952 முதல் 1999 வரை கிங் ஹுசைனின் ஆட்சி காலத்தில் ஜோர்டனுடைய சர்வதேச உறவுகள் மிக அமைதியாக வளர்ச்சியடைந்தது. 1999ஆம் ஆண்டு முதல் கிங் அப்துல்லா II ஜோர்டனை ஆட்சி செய்து வருகிறார். தற்போது ஜோர்டனானது சுற்றுலா, கல்வி மற்றும் தொழில்நுட்ப துறையில் மிகவும் வளர்ச்சியடைந்த ஒரு நாடாக காணப்படுகிறது. இந்த நாட்டினுடைய வரலாற்று இடங்களாக பெட்ரா, அதாவது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம், அது மாத்திரமல்ல நபதியர்களின் வரலாற்றை கூறும் இடமாகவும் காணப்படுகிறது. அடுத்ததாக ஜெராஸ், ரோமன் நகரத்தின் சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கும் இடம்தான் ஜெராஸ். அடுத்ததாக உலகின் மிகவும் தாழ்மையான பகுதின்னு சொல்லக்கூடிய டெட்சி, பண்டைய காலத்தில் சிகிச்சை மையமாகவும் சுற்றுலா மையமாகவும் விளங்கிய இன்று ஒரு சுற்றுலா தலமாக காணப்படக்கூடிய ஒரு இடம்தான் டெட்சி. அம்மான் நகரம் உலகின் பழமையான நகரங்கள்ல ஒன்றாக கருதப்படுது. காரணம், இது 7000 ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றை கொண்டுள்ள ஒரு நகரம். ஜோர்டனினுடைய சமையல் கலையின் சிறப்புக்கு மன்சப் எனப்படும் தேசிய உணவுதான் ஒரு சான்றாக காணப்படுகிறது. தயிர் மற்றும் ஆட்டிறைச்சி கலவையுடன் பரிமாறப்படும் இந்த ஒரு உணவு மிகவும் சுவையான ஒரு உணவாக ஜோர்டனில் காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெற்ற இடமாக காணப்படும் ஜோர்டன் நதியும் ஜோர்டானில் தான் காணப்படுகிறது. ஜோர்டன் நாடானது ஒரு மனிதநேய அரசாட்சி கொண்ட ஒரு நாடு. மத்திய கிழக்கில் அரசியல் அமைதி மற்றும் சமரசத்திற்கு சிறந்த உதாரணமாக விளங்குகிற நாடும் ஜோர்டன் தான். ஜோர்டானின் அகாப்பா நகரம் செழிப்பான கடற்கரை மற்றும் மீன் பார்வையாளர்களுக்கான ஒரு சிறந்த இடமாக திகழ்கிறது.
இந்த ஒரு காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன.